Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய காலை வணக்கம். ஸ்ரீ குமரகுருபரர் அருளிச் செய்த மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழில் இன்று நாம் காண இருப்பது சப்பாணி பருவத்தின் நான்காவது பாடலாகும். முதலில் வருவது வாழ்த்துப் பாடல். முதலே நீ, முடிவும் நீ, முதலுக்கும் முடிவிற்கும் மூத்தவள் நீ, அதலன் அவன் அடிமுதலாய் அரைப்பாகம் ஆனவள் நீ, அபிராமி நீ, கதலியும் நீ, கண்ணலும் நீ, காஞ்சனமும் கல்வியும் நீ, கந்தழியும் நீ, அதல பாதாள அகிரண்ட பகிரண்டமும் நீ, அன்னை அரியுமானவள் நீயே. தொடர்வது சப்பாணி பருவத்தின் நான்காவது பாடல். விண்ணளிக்கும் சுடர் விமானமும் பரநாத வெளியில் துவாதசாந்த வீடும் கடம்பொதி காடும் தடம்பனை விரிந்த தமிழ்நாடும் நெற்றிக்கண் அளிக்கும் சுந்தரக் கடவுள் பொலியும் அருகால் பீடமும் எம்பிரான் காமர் பரியங்கக் கவின் தங்கு பள்ளியங் கட்டிலும் தொட்டிலாக பண்ணளிக்கும் குதலை அமுது ஒழுகு குமுத பசுந்தேறல் ஊறல் ஆடும் பைங்குழவி பெருவிரல் சுவைத்து நீ பருகிட பைந்தேறல் ஊறு வன்வகை தன்னளிக்கும் கமலம் சிவப்பு ஊற அம்மை ஒரு சப்பாணி கொட்டியருளே. தமிழோடு பிறந்து பழ மதுரையில் வளர்ந்த கொடி சப்பாணி கொட்டியருளே. இப்பாடலின் தெளிவுரையை இங்கே சிந்திப்போம். விண்ணுலகத் தேவர்கள் கொண்டு வந்த ஒளி வீசும் இந்திர விமானமும் உச்சிக்கு மேலே பரவெளியில் அமைந்துள்ள யோகதள வீடும் கடம்பமலர் சோலையும் வயல்வளம் நிறைந்த தமிழ்நாடும் நெற்றிக்கண் கொண்ட அருள் பொழியும் சோமசுந்தர பெருமான் எழுந்தருளியுள்ள அருகால் பீட இருக்கையும் எம் சிவப்பரம்பொருள் உறங்கும் பள்ளியறை கட்டிலே தொட்டிலாகவும் இறைவன் இடப்பக்க துடையில் இறைவி வீற்றிருக்கும் துவாதசாந்த நிலையும் பொருந்த விளங்கும் இசைப்பாடல் போலிருக்கும். மழலை பேச்சென்னும் அமுதம் ஒழுகும் குமுதவாய் பெருக்கும் எச்சிலாகிய தேனாற்றில் ஆடி அசையும் இளம்பிள்ளாய் நீ உன் பெருவிரல் வைத்து சுவைத்து உண்ணும்படி சுவை தேனூரும். வளமிக்க தாமரை தன்மலர் போன்ற கைகள் சிவக்க அம்மையே சப்பாணி கொட்டி அருளே. தமிழோடு பிறந்த பழமதுரை பாண்டி மாதாவே சப்பாணி கொட்டி அருளே.
மதுரைக்கு முன்னாளில் கடம்பவனம் என பெயர். அதில் சோமசுந்தர பெருமான் இந்திர விமானத்தில் இருப்பதை கனவில் கண்டு குலசேகர பாண்டியன் பெருமானுக்கு பெரிய கோவிலும் நகரும் அமைத்தான். சோமசுந்தர பெருமான் விமானமும் பரநாத வெளியாகிய வீடும் ஆறு கால் பீடமும் கட்டிலும் தொட்டிலும் இடமாக கொண்டிருப்பவள் உமையவள் என்று கூறுகிறது இப்பாடல். தொடர்வது இப்பாடலின் கடினமான சொற்களுக்கான பொருள். பரநாத வெளி எல்லை கடந்த யோகதளம். பொதி நிறைந்த. காமர் விருப்பம். கவான் துடை. குமுதம் ஆம்பல் பூ. தடம்பனை பெரிய வயல்கள். கடம்பு பொதி கடப்ப மரங்கள் மிக்க. துவாதசாந்த வீடு தலைக்கு மேலே பன்னிரண்டு அங்குலம் உள்ள ஓரிடம். பரியங்கம் இணைவில் பெறுகின்ற சுகம். குதலை திருத்தமற்ற சொல். தொடரும் நேரம் இயலாய் அமைந்த இப்பாடலை இசையாய் அனுபவிக்கும் நேரம்.
விண்ணளிக்கும் சுடர் விமானமும் விண்ணளிக்கும் சுடர் விமானமும் பரநாத வெளியில் துவாதசாந்த வீடும் பரநாத வெளியில் துவாதசாந்த வீடும் கடம் பொதிக்காடும் கடம் பொதிகாடும் தடம்பனை விரிந்த கடம் பொதிகாடும் தடம்பனை விரிந்த தமிழ்நாடு நெற்றி கண்ணளிக்கும் நெற்றி கண்ணளிக்கும் சுந்தர கடவுள் பொலியும் நெற்றி கண்ணளிக்கும் சுந்தர கடவுள் பொலியும் அரிகால் பீடமும் எம்பிரான் காமர் பரியங்க கவான் தங்கு அரிகால் பீடமும் எம்பிரான் காம பரியங்க கவான் தங்கு பள்ளியம் கட்டிலும் தொட்டிலாக பள்ளியம் கட்டிலும் தொட்டிலாக பண்ணளிக்கும் குதலை அமுதொழுகு பண்ணளிக்கும் குதலை அமுதொழுகு குமுத பசுந்தேரல் ஊரலாடும். பண்ணளிக்கும் குதலை அமுதொழுகு குமுத பசுந்தேரல் ஊரலாடும் பைங்குழவி பெருவிரல் சுவைத்து நீ பருகிட. பைங்குழவி பெருவிரல் சுவைத்து நீ பருகிட பைந்தேரல் ஓரு வண்ணக்கை பைந்தேரல் ஓரு வண்ணக்கை தன்னளிக்கும் கமலம் சிவப்பூர அம்மை தன்னளிக்கும் கமலம் சிவப்பூர அம்மை ஒரு சப்பாணி கொட்டி அருளே. தன்னளிக்கும் கமலம் சிவப்பூர அம்மை ஒரு சப்பாணி கொட்டி அருளே. தமிழொடு பிறந்த பழமதுரையில் தமிழொடு பிறந்த பழமதுரையில் வளர்ந்த கொடி சப்பாணி கொட்டி அருளே சப்பாணி கொட்டி அருளே சப்பாணி கொட்டி அருளே சப்பாணி கொட்டி அருளே.
மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழை தொடர்ந்து மதுரை நகர் பற்றிய சிறப்பு செய்திகளை இங்கே சிந்திப்போம். நாயக்கர்களின் ஆட்சி. விஸ்வநாத நாயக்கர் காலத்தில் தொடங்கிய நாயக்கர் ஆட்சி காலம் கிபி ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறு வரையில் தொடர்ந்தது. விஸ்வநாத நாயக்கர் ஆட்சியின் போது மதுரை, ராமநாதபுரம், திருச்சி, திருநெல்வேலி, சேலம், கோவை மற்றும் கேரளத்தின் ஒரு சில பகுதிகள் இவரது ஆளுகையின் கீழ் இருந்தது. இவரின் அமைச்சராய் இருந்த தளவாய் அரியநாத முதலியார் தனது கூர்ந்த அறிவினாலும் சிறந்த நிர்வாக திறமையாலும் மதுரையின் மேன்மைக்கு காரணமாக விளங்கினார். மதுரை கோவிலின் ஆயிரங்கால் மண்டபத்தினை எழுப்பி வரலாற்றில் நீங்கா இடம் பெற்றார். இவர் நான்கு நாயக்க மன்னர்களின் கீழ் பணியாற்றிய பெருமை உடையவர். கிருஷ்ண வீரப்ப நாயக்கர், கூரப்ப நாயக்கர் போன்றவர்களின் ஆட்சிக்கு பிறகு நாயக்க மன்னர்களின் பொற்கால ஆட்சியாகிய திருமலை நாயக்கர் ஆயிரத்தி அறுநூற்று இருபத்தி மூன்று முதல் ஆயிரத்து அறுநூற்று ஐம்பத்தி ஒன்பது வரை இவரது ஆட்சி இருந்தது. இவரது ஆட்சி காலத்தில் பல்வேறு போர்கள் நிகழ்ந்த போதும் நாட்டை சிறப்பாக நிர்வகித்து கோவிலின் உள்ளும் புறமும் பல குறிப்பிடத்தக்க கட்டிடங்களை கட்டினார். இன்றளவும் அவை அவரது கட்டிடக்கலை பெருமையினை பறைசாற்றும் வகையில் விளங்கி வருவதை நாம் கண்கூடாக காணலாம். இவருக்கு பிறகு இதே போன்று ஒரு சிறந்த ஆட்சி ராணி மங்கம்மா காலத்தில் திகழ்ந்தது. இறந்த தனது மகனான மன்னன் முத்துவீரப்ப நாயக்கரின் மகனும் தனது பேரனுமான விஜயரங்க சொக்கநாதருக்காக ஆட்சி புரிந்த ராணி மங்கம்மாவின் ஆட்சி காலம் ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி இரண்டு தொடங்கி ஆயிரத்தி எழுநூற்றி ஆறு வரை நீடித்தது. மாவீரர் சிவாஜி மறைந்து வடக்கில் அவுரங்கசீப் வலிமை பெறத் தொடங்கியிருந்த காலத்தில் ராணி மங்கம்மாள் அறிவு திறனுடனும் துணிவுடனும் பேரனின் உதவியுடன் தனது முன்னோர்கள் இழந்த சில பகுதிகளையும் மீட்டு நல்லாட்சி நல்கினார். இவரது காலத்தில் கோவிலின் சில பகுதிகளும் பெருவாரியான சத்திரங்களும் தொண்டு நிறுவனங்களும் தமுக்கத்தில் உள்ள வசந்த மாளிகையும் கட்டப்பட்டன. இது பின்பு ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் கலெக்டர்கள் தங்கும் மாளிகையாகவும் இன்று காந்தி நினைவு மண்டபமாகவும் உள்ளது. இதை தவிர பல தரமான சாலைகள் இவரது காலத்தில் அமைக்கப்பட்டன. ஆயிரத்தி எழுநூற்றி ஆறு முதல் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி இரண்டு வரையிலான விஜயரங்க சொக்கநாதர் காலம் பாதுகாப்பு குறைபாடுகளுடன் விளங்கியது. வாரிசு இன்றி இவர் மறைந்ததால் இவரின் மனைவி மீனாட்சி ஒரு மகனை தத்து எடுத்து கொண்டார். ஆயின் இப்பிள்ளையின் தந்தையான பங்காரு திருமலை என்பவர் ஆட்சிக்கு உரிமை கோரி ஆற்காடு நவாபின் உதவியை நாடியதன் மூலம் மீண்டும் முஸ்லிம்களின் ஆட்சி அமைய காரணமானார். நாளையும் மதுரையின் வரலாற்று நிகழ்வுகள் தொடரும். சப்பாணி பருவத்தின் நான்காவது பாடலை இயலாகவும் இசையாகவும் அனுபவித்து மதுரை மாநகரின் பெருமையையும் அனுபவித்த அத்துணை நல்ல உள்ளங்கட்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளை சந்திப்போம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.